ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்க ஒரு காசு பிறந்த கதையோட ஹெட்டிங் சுத்தம் இல்லாது. ஒரு கிராமத்துலேருந்து ஒரு ஃபேமிலி ஸ்கூல் லீவுன்னு அவங்க குழந்தைங்கள கூப்பிட்டு சென்னையில் வந்து பீச்சு இந்த மாதிரி எல்லா இடத்தையும் கூப்பிட்டு போனாங்களாம். சரி, சாயந்தரமாக மெரினா பீச்சுக்கு போனாங்களாம். சாயந்தரம் ஆச்சான் போனாங்களாம் மெரினா பீச்சு ஆட்டோ வச்சு. அங்கே போனோன்னே அந்த எல்லாமே விட்டுச்சான். சொப்புச்சாமை, மீன், நண்டு எல்லாத்தையும் விட்டாங்களாம். இந்த பாப்பா அவங்க அம்மா கிட்ட சொன்னிச்சான், அம்மா எனக்கு மீன் சாப்பிடணும் போலே இருக்குன்னு. சரின்னு இந்த பக்கம் ஃபுல்லாக மீன் கடையாக இருக்கும்ல, அதில் லைனாக பார்த்தாங்களாம். ஃபஸ்ட்டு போனாங்களாம். அந்த கடையில் மீன்லாம் நல்லா மசாலாவில் போட்டு வச்சுருந்தாங்களாம் தட்டு மேலே. ஆனால் அது மேலே வந்து திறந்தே வச்சுருந்தாங்களாம். அந்த மண் தூசி எல்லாமே அது மேலே பட்டு இருந்துச்சாம். அவங்க அப்பா சொன்னாராம், பாப்பா இந்த கதை வேண்டாம் அப்படின்னு. ஏன்பா அப்படின்னு கேட்டான். இல்லை, இந்த கடையில் வந்து ரொம்ப தூசியாக இருக்குது மீன்லாம் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கன்னு சொல்லிட்டு அடுத்த கடையில் போய் பார்த்தாங்க. அவங்க நல்லா லைட்டெல்லாம் செப்பரேட் பண்ணி நல்லா பெயிண்டெல்லாம் வச்சு புது கடை மாதிரியே வச்சுருந்தாங்களாம். நல்லா சேரெல்லாம் புதுசாக இருந்துச்சான். ஆனால் அந்த மீனை மட்டும் திறந்தே வச்சுருந்தாங்களாம். அவங்க அப்பா இந்த கதையும் வேண்டான்னு சொல்கிறாங்களாம். அடுத்தடுத்து போக போக இதே போல தான் இருந்துச்சான். அப்புறமேட்டு உங்கள் அப்பா சொன்னாரா, பாப்பா இங்கே வேண்டாம், இந்த எல்லா கடையிலையும் தூசி படுறா மாதிரி தான் வச்சுருக்காங்க. நம்ம ஊருக்கு போய் குளத்துல, நம்ம ஊர் கிராமத்தோட தெரியும்ல, குளத்துல போய் ஃப்ரெஷ்ஷாக அப்பா பிடிச்சி நான் உனக்கு வறுத்து தரேன், இங்கே வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவும் வண்டிச்சான். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஏன் இந்த மாதிரி எல்லா பீச்லேயும் மண் தூசி எல்லாத்தையும் இருக்குல்ல, அந்த மீன் கடைக்காரங்க எல்லா கடையிலையும் இந்த சாப்பிட்ற உணவு எல்லா கடையிலையும் ஏன் அந்த மீனெல்லாம் நல்லா இருக்கிற மீன் நல்லா வேக வச்சு அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த தூசி படமா, மண் தூசி எல்லாமே அது மேலே படமா, நம்ம போய் கேட்டு வாங்குவோமா? அவங்க அந்த தூசியோடையே க்ளீன் கூட பண்ணாமல் தூசியோடையே நம்ம எடுத்து பொரிச்சு தந்துடுவாங்க. அதை நம்ம சாப்பிட்டு உடம்பு சரியாமல் போகிறதா? அந்த ஆஃபீஸர் தான் இருப்பாங்களே, பெரிய பெரிய முதலமைச்சர், அவங்களாம் இல்லையா? எங்கே போனாங்க? ரோட்டில் இருக்க கடையெல்லாம் செட் பண்ணுறாங்களே, பீச்சில் இருக்க கடையை ஏன் செட் பண்ண மாட்டேங்கிறாங்க? இந்த கதையை பார்த்ததுலேருந்து எல்லா பீச்சிலையும் ஒரு கண்ணாடியாச்சும் போட்டு வைக்க சொல்லுங்க. அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க, பெயிண்டெல்லாம் வச்சு கடையை மட்டும் அவங்க இருக்கிற இடத்தையும் மற்றவங்க உட்கார இடத்தையும் மட்டும் அழகாக வச்சுட்டா போதுமா? அவங்க சாப்பிட்ற ஐட்டம்ஸை பத்திரமா வச்சுக்க தேவையில்லையா? இனிமே ஒரு கண்ணாடியாச்சு, அவ்வளோ செலிப்ரேஷன் பண்ணி காசு கொடுத்து வாங்குறாங்களே, ஒரு கண்ணாடி வாங்கி போடுங்க சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துக்கு அப்படியே தருங்க. பாய் பாய்.